அனுபூதி, அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதி ஃபஸ்ட்டு 15 வந்து நம்ம சிந்து பைரவி ராகத்தில் பாட போகிறோம். சிந்து பைரவி ராகத்தோட அம்மா ராகம் 20 நடபைரவி. சிந்து பைரவி. முருகா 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 நெஞ்ச கனகல் லுனைகள் துருக தஞ்ச தருள் சண்முகனு கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சகர ஆனை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவலின பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கய மமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைபட்டலிய தகுமோ தகுமோ கிளைபட்டெழுசூர் புறமூங்கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியா நமனோ சிலை மீதுணதால் அணியார் அரவிந்தமரும் உமதோ பணியாயென வள்ளிப்பதம் பணியும் தனியாதி மோகதயாபரனே.
பரனே கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தோள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் பிமரம் கெடமை பொருள் பேசியவாம் குமரன் கிரிராச குமாரி மகள் சமரம் பொருதானவனாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல்படும் பருசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நேர்பயனே கார்மாமிசை காலன்வரில் கலவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே போகாயனைய கிளை கூடியல போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்றரு அன்றுளதன்றிலதன்றிருளன்றொளி அன்றென நின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவா பலி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவையன் குட பஞ்சரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.